Nine one six twenty two carat கோல்டை நீங்கள் கடையில் வாங்க போகும்போது சார்ஜஸ் எப்படி கால்குலேஷன் பண்ணுறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஜென்ரலாக making charges, G S T, gold price தான் வரும். இதோட கேல்குலேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வீடியோ எடுக்கிற டைமில் கோல்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட் டூ எயிட்டி ருபீஸுங்க, பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா. இப்போ இதில் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் வேஸ்டேஜ், Making Charges தனித்தனியாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாதுங்க. வேல்யூ அடிஷன் சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி மொத்தமாக்கிட்டாங்க. ஸோ அது என்னவோ போட்டாலும் நமக்கு பர்சன்டேஜ் தான் இப்போ முக்கியம், கரெக்டுங்களா? இதுலேயுமே ஒவ்வொரு ஜுவல்லுக்கு ஏற்ற மாதிரி போடுவாங்க. டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பேங்கிள்ஸ்க்கு, செயினுக்கு இப்படி அவங்க ஒரு சார்ஜஸ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, இருக்குங்களா? இப்போ தோராயமாக நம்ம வந்து ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் நீங்கள் எடுக்க போகிற ஜுவல்லுக்கு வந்து சார்ஜஸ் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணலான்னா இன்றைக்கி Gold ப்ரைஸை டிவைடட் பை ஹண்ட்ரட் போடுங்க. ஏன்னா ஒரு பர்சன்டேஜ் அப்படின்றத ஈஸியாக நீங்கள் ஃபைன் பண்ணிடலாம். கோல்டில் மட்டும் கிடையாது, எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் போனாலும் உங்களோட capital இருக்கும் இல்லையா, அதாவது முழு தொகை, அதுலேருந்து எப்போவுமே ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் கிடச்சிரும். இங்கே தேர்ட்டீன் தௌசண்ட் டூ எயிட்டின்றது gold price divide by hundred போட்டிங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் எவ்வளோ கிடச்சிருக்கு தெரியுமா? நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா எண்பது பைசா கிடச்சிருக்குங்க ஒரு சதவீதம் அப்படின்றது. இப்போ Making Charges இந்த வேல்யூ அடிஷன் என்ன போட்டிருக்காங்க, தேர்ட்டீன் பர்சன்ட் நம்ம கன்சிடர் பண்ணுறோம் நம்ம எடுக்க போகிற ஜுவலுக்கு. அப்போ இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி எண்பது பைசாவில் பார்த்தீங்கன்னா பதிமூணாக நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா தேர்ட்டீன் பர்சன்ட் இந்த கோல்டில் Making Charges எவ்வளோ அப்படின்றது நமக்கு கிடச்சிரும். Thousand seven twenty six point forty paisa, ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு ரூபா நாற்பது பைசா வந்து இந்த வேல்யூ ஆடடில் போட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா Gold ப்ரைஸோட இந்த ப்ரைஸை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி ஆறு ரூபா புள்ளி நாற்பது பைசா, fifteen thousand six rupees forty paisa கிடச்சிருக்கு. இப்போது இந்த டோட்டல் பண்ணிங்களா, Making Charges ப்ளஸ் பார்த்தீங்கன்னா Gold ப்ரைஸ் இருக்குல்ல, இதிலிருந்து தான் வந்து த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி டேக்ஸ் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும், கரெக்டுங்களா? இப்போது இந்த நம்பரை டிவைட் என்ன பண்ணோம், எகெயின் பழைய மெத்தட்லேயே ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணினா ஒரு பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்றது கிடச்சிரும். இந்த ஒரு பர்சன்டேஜை எகெயின் த்ரீயால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டின்னு கிடச்சிரும். ஸோ இந்த நம்பரை fifteen thousand six point forty paise divide by hundred போட்டிங்கன்னா one fifty point zero six four paise கிடச்சிருது. அப்போ இதை வந்து த்ரீயால் மல்டிப்ளை பண்ணி, ஏன்னா த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி ஒரு பர்சன்ட் கிடச்சிருச்சு, மல்டிப்ளை பண்ணிங்கன்னா four fifty point one nine நானூற்றி ஐம்பது ரூபா பாயிண்ட் நைன்டீன் பைசா கிடைக்கும். இதை என்ன பண்ணணும்னா உங்களுடைய ஏற்கனவே வந்து gold price plus making charges ரெடியாக இருக்கு இல்லையா, இதோட இந்த ஜிஎஸ்டி ஆட் பண்ணிங்கன்னா டோட்டல் ப்ரைஸ் கிடச்சும். Fifteen thousand six rupees forty paise plus four fifty rupees nineteen paise total பண்ணிங்க அப்படின்னா fifteen thousand four fifty six rupees point fifty nine paise கிட்ட கிடைக்கும். ரவுண்டடாக ஒரு பதினஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இப்படி தாங்க Gold வாங்க போகும்போது நீங்கள் சார்ஜஸ் கேல்குலேஷனை கிராஸ் செக் பண்ணிக்கணும். சில கடைகளில் பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் போட்டு இந்த Making Charge பர்சன்டேஜ் உங்களுக்கு கம்மி கூட பண்ணி கொடுப்பாங்க நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ண போல். ஸோ அப்போ வந்து நீங்கள் அந்த உங்களுக்கு என்ன பர்சன்டேஜில் சார்ஜஸ் பண்ணுறாங்களோ அதை வச்சு கேல்குலேஷன் கண்டுபிடிச்சிக்கோங்க. த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி இன்றைக்கி நம்ம வீடியோ போடுற டைமில் வந்து இதுதான் வந்து வச்சுருக்காங்க. ஃப்யூச்சரில் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மாறலாம், ஸோ கேல்குலேஷன் மாறுபடலாம். பட் இப்போ நீங்கள் இதை பார்க்கும்போது ஜென்ரலாக இதுதான் வந்து எல்லா கடைங்களும் கேல்குலேஷன் பண்ணுற விஷயங்க. ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ரெண்டே விஷயம் தான். என்ன நம்பர் இருக்கோ அதை ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் கிடச்சிரும். ஸோ அவங்களுக்கு என்ன சார்ஜஸ் பண்ணுறாங்க அதான் அந்த ஒன் பர்சன்ட்டாக மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிருங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வாங்க போகிற டைமில் என்ன ப்ரைஸ் இருக்குன்னு வச்சு அதுக்கேற்ற மாதிரி கேல்குலேஷன் போட்டு செக் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா Gold காயின் வாங்கும்போது அதுக்கு ஒரு கேல்குலேஷன் இருக்குங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் இன்னொரு பதிவில் நான் உங்களை பார்க்குறேன் மக்களே. நன்றிகள்.